Jaya Jaya Sankara Hara Hara Sankara Maha periyava சரணம். அதாவது நாளை வருகின்ற 20/1/2024 அன்று வருகின்ற இந்த தை மாத கிருத்திகை அன்று நாம் அனைவருமே குளிக்கின்ற நீரில் இந்த ஒரு இலையை வந்து சேர்த்து கொண்டு அதன் பிறகு இப்படி வந்து நாம் குளித்து வர வேண்டுமாம். நாம் இப்படி அதற்கு பிறகாக குளித்து வருவதனால் நாம் இழந்த பொருட்களாக இருந்தாலும் பரவாயில்லை, நாம் இழந்த அனைத்தையுமே, நாம் இழந்த உறவாக இருந்தாலும் பரவாயில்லை, எதுவாக இருந்தாலுமே அது அனைத்துமே இந்த தை மாதம் முடிவதற்குள் நம்மை வந்து சேரும். அதாவது அந்த உறவுகளோ அல்லது அந்த பொருட்களோ உங்களை வந்து கட்டாயமாக உங்களை வந்து அடைந்து விடும் என்பது போல நமது முன்னோர்கள் வந்து குறிப்பிட்டிருக்கிறார்கள். அந்த ஒரு நாளானது 50 வருடங்கள் கழித்து தற்பொழுதுதான் வருகின்றது. அந்த 20/1/2024 இந்த நாளை வருகின்ற இந்த தை மாத கிருத்திகை என்று குளிக்கின்ற நீரில் இந்த ஒரு இலையை வந்து நீங்கள் சேர்த்து வைத்து குளித்து வாருங்கள். ஏனென்று பார்த்தோம் என்றால் அனைத்து மாதங்களிலுமே இந்த கிருத்திகையானது வரத்தான் செய்யும். இருந்தாலும் இந்த தை மாதத்திலும் கார்த்திகை மாதத்திலும் வருகின்ற இந்த கிருத்திகையிலானது மிகவும் அதாவது சக்தி வாய்ந்த கிருத்திகைகளாக சொல்லப்பட்டு வருகின்றது. நாளை வருகின்ற இந்த கிருத்திகை என்று நாம் வந்து குளிக்கின்ற நீரில் உப்பு தண்ணியாக இருந்தாலும் பரவாயில்லை, நல்ல தண்ணியாக இருந்தாலும் பரவாயில்லை, எந்த தண்ணியாக இருந்தாலுமே இந்த ஒரு இலையை வந்து 3 இலைகளோ அல்லது 5 முறைகளோ 5 இலைகளோ குறைந்தபட்சம் ஒரு இலைகளாவது இந்த தண்ணீரில் வந்து நாம் வந்து போட்டுவிட்டு 5 நிமிடங்கள் கழித்து நாம் வந்து குளிக்க வேண்டுமாம். அந்த ஒரு இலை வந்து என்ன இலை என்று பார்த்தோம் என்றால் சிவபெருமானுக்குரிய வில்வ இலை இருக்கிறது அல்லவா, அந்த வில்வ இலை தாங்க இது. அந்த வில்வ இலையையும் அது மட்டுமல்லாமல் கைப்பிடி, அதாவது ஒரு கைப்பிடி அளவிற்கு கல்லுப்பு இருக்கிறது அல்லவா, அந்த கல்லுப்பையும் அந்த தண்ணீருடன் சேர்த்து கொள்ள வேண்டுமாம். 5 நிமிடங்களோ அல்லது 10 நிமிடங்களோ அந்த கல்லுப்பு எப்பொழுது கரைகிறதோ அதற்கப்புறமாக நீங்கள் வந்து அந்த தண்ணீரை எடுத்து குளிக்க வேண்டுமாம். அப்படி குளிக்கும் பொழுது அதாவது சிவபெருமானுக்குரிய மந்திரங்களையோ அல்லது முருகனுக்குரிய மந்திரங்களையோ நீங்கள் அந்த கிருத்திகை நாளன்று கூறிக்கொண்டு குளித்து வர வேண்டுமாம். அப்படி குளிக்கும் பொழுது உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருக்கிறது, அது மட்டுமல்லாமல் உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் தீர வேண்டும், உங்களுக்கு என்ன நடக்க வேண்டும், அதாவது நீங்கள் உங்களை விட்டு தொலைந்தது எதுவோ அது வந்து உங்களை அடைய வேண்டுமோ, நீங்கள் அப்படி குளிக்கும் பொழுதே அதை வந்து கூறிக்கொண்டே அது வந்து என்னை வந்து அடைந்து விடும். பொருளாக இருந்தாலும் பரவாயில்லை, உறவாக இருந்தாலும் பரவாயில்லை, எதுவாக இருந்தாலும் என்னை வந்து தேடி வந்துவிடும் என்பது போல நீங்கள் வந்து உங்களது குலதெய்வத்தையோ சிவபெருமானையோ முருகனையோ நினைத்து கொண்டு இதை போன்று நீங்கள் வந்து குளித்து வாருங்கள். இப்படி நீங்கள் செய்வதனால் மிகப்பெரிய மாற்றங்களானது உங்களது வாழ்க்கையில் கட்டாயமாக வருவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறது. தை மாதம் முடிவதற்குள் நீங்கள் வேண்டிய இந்த, அதாவது நீங்கள் குளிக்கிறீர்கள் அல்லவா, இந்த குளிக்கின்ற நீரினால் தை மாதம் முடிவதற்குள் நீங்கள் வேண்டியது அனைத்துமே உங்களை வந்து அடைவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறதாம். எனவே மறக்காமல் இந்த ஒரு கிருத்திகையை மட்டும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள்.
50 வருடங்கள் கழித்து தான் இந்த ஒரு கிருத்திகையானது தற்பொழுது வருகிறது. இந்த ஒரு கிருத்திகையை நீங்கள் தவற விட்டீர்கள் என்றால் அதற்கப்புறம் எப்பொழுது வரும் என்று சொல்லவே முடியாது. அதற்கப்புறம் நாம் இருப்போமோ இல்லையோ அது மற்றொரு பக்கம் இருக்கிறது. எனவே தவற விடாமல் இந்த ஒரு கிருத்திகையை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுக்கு தெரிந்த நபர்களுக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இதை செய்து வர சொல்லுங்கள். ஏதோ உங்களால் முடிந்த ஒரு சிறிய உதவியாக அவர்களுக்கு இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.